ஹாய் மக்களே, welcome to M cricket Family. இன்றைக்கு நம்ம ipl டீமில் எந்த டீமை பார்க்க போகிறோம்னு சொன்னால், மும்பை இந்தியன்ஸில் உள்ள டீம் மேட்சை பற்றி தான், டீம் பிளேயர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்களோட பிளேயிங் லெவனை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வந்துவிடும். இப்போ பார்த்தோம்னா மும்பை இந்தியன்ஸ் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லுவாங்க ipl-இல் மும்பை இந்தியன்ஸையும் சிஎஸ்கேயையும். ஏனெண்டா ரெண்டு பேரும் அஞ்சு அஞ்சு கப் அடிக்க வச்சிருக்காங்க. முதலாக பார்த்தோம்னா மும்பை இந்தியன்ஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடக்கி அஞ்சு கப் அடிக்க வச்சிருக்காங்க. அதே போல் சிஎஸ்கேயும் அடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இன்றைக்கு மும்பை இந்தியன்ஸை பார்க்க போகிறோம். மும்பை இந்தியன்ஸில் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு வருஷமாக கொஞ்சம் பிரச்சனை, ஒரு ரெண்டு மூணு வருஷமானு சொல்லலாம், நாலு வருஷமாக தொடர்ச்சியாக கப் இல்லாத ஒரு நிலைமைக்கு அவங்க ஆளாக்கிக்காங்க. ஏன்னாட்டா தொடர்ச்சியாக அவங்க எப்படியும் சிஎஸ்கேக்கு எதிராக அவங்க விளையாடக்கூடிய ஆட்கள். அப்படி ஒரு சிஎஸ்கே சிஎஸ்கேக்கு ஜோடியான இன்னொரு டீம்னு சொன்னால் நம்ம மும்பை இந்தியன்ஸை தான் சொல்லுவோம். ஏன்னா பிளேயர்ஸ்லாம் அந்தளவுக்கு ஒரு கட்சான ஆட்கள்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்தோம்னா மும்பை இந்தியன்ஸில் கேப்டன் ரோஹித் சர்மா இருந்து போன வருஷம் குஜராத்திலிருந்து பாண்டியா வந்து மும்பையில் இணைஞ்சோடனேயும் பாண்டியாவுக்கு கேப்டன்ஷிப்பை கொடுத்தாங்க. அதில் டீம்மேட்ஸுக்குள்ளே ஒத்துமை இல்லாத அப்படின்னு சொல்லி நிறைய கதை வந்துச்சு. அவங்க பார்த்தோம்னா தோல்வி அடைஞ்சி நிறைய மேட்சில் தோல்வி அடைஞ்சி, எப்படி சொல்கிறேன், சிஎஸ்கே சிஎஸ்கே மும்பைன்னு சொன்னால் அப்படி இருக்கும். ஆனால் பார்த்தோம்னா போன வருஷம் ஒரு குதூகலப்பு இல்லாத ஒரு மெச்சாட்டம் இருந்துச்சு. ஏன்னா நமக்கே விளங்கிட்டு சிஎஸ்கே தான் வெல்லும் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க டீம் மேட்சுக்குள்ளே பார்த்தோம்னா ஒரு ஒத்துமை இல்லை. அதுக்கு பிறகு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இப்போ பார்த்தோம்னு சொன்னால் டீமை பிக் பண்ணிக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இப்போ இந்த டீமை பற்றி நான் எப்படி சொல்கிறேன், இவங்கள ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, அதே போல் பார்த்தோம்னா ஹார்திக் பாண்டியா, இவங்க சேர்த்து ஜஸ்பிரீத் பும்ரா, அஞ்சும் அஞ்சு ஆலமரம் மட்டும் சொல்லலாம். அப்படி ஒரு டீம் தான் இது. இந்தியா டீமில் இருக்க மெயினாக லெவனில் விளையாடக்கூடிய அஞ்சு பேர் தான் அவங்க. இப்போ ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, will Jacks, அதே போல் மிச்சல் சாட்னர், இப்படின்னு சொல்லி பேர் சொல்லக்கூடிய முக்கியமான பிளேயர்ஸ்லாம் இவங்க. இவங்களோட கூட ரோபின் மின்ஸு, ரியான், அதே போல் பார்த்தோம்னா ஷார்திக் கிருஷ்ணன், அதே போல் பெவன் ஜான் ஜேக்கப்ஸ், அதே போல் பார்த்தோம்னா சொன்னால் will Jacks, இப்படி எப்படியும் இவங்களோட டீமில் எனக்கு என்னமோ தெரியாது, இவங்களோட டீம் இந்த மாதிரி லெவலில் வராதுன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் போலிங்கில் ஒரு பெரிய ஒரு இடியன் விழுந்துக்கி பும்ரா விளையாட மாட்டார். அதனால் இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு. போல்ட் இருக்கார், போல்ட்டை வச்சு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு அளவுக்கு எப்படியும் கொஞ்சம் கொண்டு போவாங்க. கரண் சர்மா ஸ்பின்னுக்கு பார்த்தோம்னா தீபக் சஹார், ட்ரெண்ட் போல்ட் இப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபாஸ்ட் bowling line அப்பு வச்சிருந்து எப்படியும் கொண்டு போவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா முஜிபுர் ரஹ்மான், அதே போல் ட்ரெண்ட் போல்ட், கரண் சர்மா, ஜஸ்பிரீத் பும்ரா. ஜஸ்பிரீத் பும்ரா வாரத்துக்கு எப்படியும் ஒரு மாதத்துக்கு கூட ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு நாலஞ்சு மேட்ச் அவர் விளையாட மாட்டார். அந்த டைமில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. பாண்டியா முதலாவது மேட்ச் விளையாட இயலாது. அதே போல் பார்த்தோம்னா ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, இப்படியான மூணு பேர் இருக்கக்குள்ள நம்ம பயப்பட தேவையில்லை. சரியா? எப்படியும் ஒரு இருநூறு கூட வந்துடும். சரியா? Will Jacks எல்லாம் சொல்ல தேவையில்லை. ஷார்ட்னர் போலிங்கில் கலக்குவான். அதே போல் பார்த்தோம்னா போல்ட் முதலாவது ரெண்டு ஓவரில் எப்படி ஒரு விக்கெட் எடுப்பான். ஜஸ்பிரீத் பும்ரா சொல்ல வேணாம். கரண் சர்மா விளையாடுறான். அதே போல் பார்த்தோம்னா அர்ஜுன் டெண்டுல்கர் அவனை எதுக்காச்சும் ஒரு மேட்ச் கடைசியில் போடுவானால். முஜிபுர் ரஹ்மான் பிரச்சனை இல்லை, டீசனான over. Deepak Chahar, Trent Boult, row Jasprit Bumrah மூணு பேருக்குரிய ஃபாஸ்ட் bowling வேறு லெவல். அதே போல் பார்த்தோம்னா கரண் சர்மா, அதே போல் கரண் சர்மா, ஷார்ட்னர் ரெண்டு பேரும் நல்ல ஸ்பின். இவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் Rohit Sharma, Suryakumar Yadav, Tilak Varma, Hardik Pandya, Will Jacks, Mitchell Santner. அதே போல் போலிங்கில் பார்த்தோம்னா ட்ரெண்ட் போல்ட், தீபக் சஹார், ஜஸ்பிரீத் பும்ரா, முஜிபுர் ரஹ்மான் அல்லது கரண் சர்மா அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே வரும். இவங்களோட டீமை பார்த்தோம்னா இந்த முறை எனக்கு என்னமோ தோணுது நாலு டீமுக்குள்ளே வர மாட்டாங்க என்று. ஏனெண்டா இவங்களுக்கு போலிங்கில் ஒரு சின்ன ஒரு அடி ஒன்று இருக்கி. பேட்டிங்கில் பிரச்சனை இல்லை, போலிங்கில் பும்ரா இல்லாததால் என்னமோ எந்த மனசு சொல்லுது சின்ன ஒரு அடி ஒன்று இருக்குண்டு. ஆனால் இவங்க லெவன்ல எல்லாம் செம்ம பிக். பார்ப்போம் இருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.